ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நடந்த கம்பன் திருநாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற Nagaland Governor ila Ganesan பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை அவரது இல்லத்தில் சந்தித்தார்.
Nagaland மிக சிறப்பாக இருக்கிறது, மிக குளுமையான பகுதி. நான் கூட எல்லாருக்கும் அழைப்பு, இப்போ ராஜா குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை மற்றவர்களுக்கு கூட அழைப்பு விடுக்கிற அவசியம் வாங்க. நல்ல இடம், ரொம்ப தன்மையான இடம். எப்போதுமே இந்த சூழ்நிலையில் கோடை காலத்தில் முதற்கொண்டு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். அதாவது எப்போதுமே ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல இயற்கை வளங்கள் சூழ்ந்த இடம், அமைதியான இடம். ஒரு காலகட்டத்தில் பிரச்சனைகள் எல்லாம் ஆயுதங்கள் ஏந்தி இருந்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த போராளிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு நாங்கள் ஆயுதத்தை ஏந்த மாட்டோம் என்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அதை வந்து உண்மையாக கடைபிடிக்கிறார்கள். இந்த பேரில் எந்த வித ஆயுதத்தை எந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. மற்றபடி எல்லா மாகாணத்திலும் இருக்கிறது போல அங்கேயும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்கும். அதை முதலமைச்சர் அங்கே இருப்பவர்கள் அதை தீர்த்து வைப்பார்கள்.
சுப்ரீம் கோர்ட்டு அந்த தீர்மானங்களை ஏற்றுக்கு சட்டமாக ஏற்றிருக்காங்க தமிழக அரசு.
ஆ
ஆளுநர் ஆளுநர் கொடுத்த தீர்மானங்கள்.
இப்போ வந்து சிஎம்ஏ வேந்தரா இருக்கலாங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
எனக்கு என்னமோ இந்த காது வேலை செய்ய மாட்டேங்குது. மிஷின் மாற்றணும். I have to change my machine. நான் லேடிஸ் சொல்லி மாற்றி அவர்.